மகிழ்வாக வரவேற்கிறோம். தந்தை பெரியாரின் ஐம்பத்தி இரண்டாவது நினைவு நாளான இன்று பேராசிரியர் தொ பரமசிவன் ஐயா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளை அனுசரிக்கப்படுகிறது. கலப்பை பதிப்பகம் என்றாலே பேராசிரியர் தொ பரமசிவன் ஐயா அவர்களின் பெயரோடு சேர்ந்துதான் நினைவு கொள்ளப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு விருந்தினராக வந்திருக்கும், கருத்துரை கூற வந்திருக்கும் ஆவணப்பட இயக்குனர் ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்களையும், ஒளிப்பட கலைஞர் சண்முகானந்தண்ணா அவர்களையும், ஊடகவியலாளர் பன்னீர் பெருமாள் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். பேராசிரியர் தொ பரமசிவன் ஐயா அவர்கள் மறைந்த போது அந்த சமயத்தில் கலப்பை பதிப்பகத்தை பற்றியும் அவர்கள் வெளியிட்டுள்ள நூல்கள் பற்றியும் நாளேடுகளில் விரிவான செய்தி வெளிவந்தது. அதற்கு ஒரு உதாரணம், அதாவது கலப்பை பதிப்பகம் கடை வந்து புத்தக கடையாக மாறிய போது தமிழ் இந்து நாளிதழில் கலப்பை பதிப்பகம் வெளியிட்டுள்ள நூல்கள் பற்றி, குறிப்பாக தோப்பா ஐயா நூல்கள் பற்றி சொல்லியிருந்தாங்க, அந்த செய்தி சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி திராவிட கழகம் வெளியிட்ட உண்மை இதழிலும் ஐயா அவர்கள் மறைவின் போது சிறப்பு மலர் வெளியிடப்பட்டது. அதுலேயுமே வந்து கலப்பை பதிப்பகம் தோப்பா நூல்களை வெளியிட்டுள்ளது என்று விரிவாக எடுத்துரைக்கப்பட்டு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு குறிப்பிடப்பட்டிருந்தது ஒரு செய்தியாகும். கலப்பை பதிப்பகத்திற்கு வித்து ஊன்றியவரே தோ பரமசிவன் ஐயா அவர்கள்தான் என்றே சொல்லலாம். அதன் நினைவாக அவருக்கு மிகுந்த நன்றியோடு எங்களுடைய கலப்பை பதிப்பகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஐயா அவர்களின் தோப்பா ஐயா அவர்களின் படத்தை திறந்து வைப்பதற்கு ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள், சங்கரலிங்கம் ஐயா அவர்கள், டி எஸ் எஸ் மணி பத்திரிகையாளர் அவர்களை அழைக்கிறோம்.
என்னைக்கு சொன்னீங்க?
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். தந்தை பெரியாரை பற்றி பாவேந்தர் காளிதாசன் எழுதிய பாடல். தொண்டு செய்ய பழுத்த பழம் தூயதாய் மார்பில் விழும், மண்டை சிறப்பை உலகு தொழும் உலகு தொழும், மனக்குகையில் சிரித்த எழும், அவர்தான் பெரியார், அவர்தான் பெரியார். நன்றி.